அன்பு வணக்கம். நீண்ட நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு மத்தி மீன், அதுவும் மாங்காய் போட்டு சூப்பரா டேஸ்டா இன்னைக்கு பட்டையை கிளப்ப போறோம். அது எப்படி அப்படி செய்றோம் அப்படின்ற செய்முறையை உங்களுக்கு அழகா போடுவோம். இல்ல முக்கியமா மாங்காய் தேவை, மறந்துடக்கூடாது. அப்பதான் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் அந்த மாங்காய் டேஸ்ட். முதல்ல நமக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாம் நம்ம அழகா கட் பண்ணி ரெடி பண்ணி அப்படி வச்சுக்கிறோம். வச்ச கையோட நம்ம என்ன பண்றோம், இந்த மீன் இருக்குல்ல, மீனை கழுவி அப்படி எடுத்து நம்ம மசாலா போடுறோம். அதுவும் வீட்டு மசாலாவும் மஞ்சளும், அதுக்கு பிறகு மிளகுத்தூள், அப்புறம் மீன் மசாலா கொஞ்சமா சேர்த்துக்கிறோம் நம்ம. ஸோ அப்பதான் டேஸ்ட் வரும். அப்புறம் உப்பை போடுறோம். சூப்பரா நல்லா கிளறோம். கிளறி அப்படியே ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடுறோம், ஊற விடுறோம். ஏன்னு கேட்டா மீன்ல மசாலா வரும்ல. அதுக்கு பிறகு ஒரு வாட்டமான ஒரு கடாயை வச்சு நம்ம தேங்காய் எண்ணெயை தான் பயன்படுத்துவோம். ஊற்றி அப்படியே போட வேண்டிய மல்லி, அதுக்கு பிறகு கொஞ்சம் காஞ்ச மிளகாய், அப்படியே இப்ப நம்ம கலக்க போறோம். வெங்காயம் எதையுமே டைம் பாஸ் பண்ண வேணாம், அழகா போட்டுக்கோங்க. வெங்காயம் அதோட சேர்த்து நம்ம மாங்காய், தக்காளி, பூண்டு, அப்படியே தேவையான அளவு பச்சை மிளகாய் போட்டுட்டு அப்படி ஒரு ஜஸ்ட் ஒரு கிண்டி கிண்டி விட்டு உப்பு போட்டு விட்டு அப்படியே வச்சிருங்க. கொஞ்சம் அவியட்டும். அவிஞ்ச பிறகு கொஞ்சம் தேங்காய் போடுங்க. அதையும் போட்டு கொஞ்ச நேரம் அவிய விடுங்க. அப்படியே நல்லா கிண்டி பதமா வந்த பிறகு எடுத்து ஆற விட்டுருங்க. ஏன்டா அப்பதான் நம்ம மிக்சியில போட்டு அரைக்கல சூப்பரா வரும் அது. அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றி அப்புறம் நல்லா கொதிச்ச பிறகு நம்ம அந்த மீன் இருக்குல்ல, அந்த மீன் அப்படியே பொரிக்க போட்டுருவோம். அது சும்மா செம்மங்கள் அப்படியே வாட்டம் சாட்டம் அப்படியே வந்திருக்கும் பாருங்க. சும்மா பார்க்கக்கிட்ட சும்மா தலை தலைன்னு இருக்கும். அதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சிருந்த அந்த இன்கிரீடியன்ட் எல்லாம் கலந்து ஸோ அதை நல்லா மிக்சியில போட்டு சூப்பராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சது கையோட நம்ம வந்து எண்ணெயை வச்சு எண்ணெயை ஊற்றி சீரகம் போட்டு அதோட கருவேப்பிலை கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு இதை இந்த மசாலா அப்படியே ஊற்றிட்டு பத்தாது கொஞ்சம் மசாலானா நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான மிளகு அந்த பொரியல்லாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தாராளமாக ஓரளவு லிமிட்டாக சேர்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த மத்தி மீனையும் நல்லா பொரிச்சதை அப்படி போட்டு நல்லா கலந்து அப்படியே ஒரு 2 நிமிஷம் வேக விட்டா போதும், அதிகமாலாம் தேவையில்லை. 2 நிமிஷம் வேக விட்ட கையோட நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த கொத்தமல்லி இருக்குல்ல, கொத்தமல்லி அப்படியே வெட்டி அப்படியே சும்மா தூவி விட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே ஆஃப்லேயே விட்டுருங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. நான் இன்னைக்கு அதுக்காக தேங்காய் சோறு செஞ்சேன். தேங்காய் சோறும் அதோட சேர்த்து நமக்கு பிடிச்ச அந்த மீன் கிரேவி அப்படி வச்சுட்டு பொரிச்ச மீன்ல கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அதையும் வச்சு அப்படியே இந்த மாங்காய் ஊறுகாய் அப்படி சும்மா ஜஸ்ட் உப்பு மாங்காயும் போட்டு வெட்டி போட்ட மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா மாங்காய் டேயில கலக்கிட்டோங்க. நன்றி, வணக்கம்.